ராமநாதபுரம் மாவட்டம் குஞ்சார் வலசை சோதனைச் சாவடியில் அரசு பேருந்தில் கொண்டு சென்ற ரூபாய் பத்து லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்திருக்கிறார்கள் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள். பணத்தை கொண்டு சென்ற நபரிடம் தற்போது தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கூடுதல் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, அரசு பேருந்தில் பத்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் குறித்த கூடுதல் தகவல்கள் என்ன ரகு?
ராமநாதபுரம் அருகே உள்ள குஞ்சார் வலசை சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது திருச்சியில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி சென்ற ஒரு அரசு பேருந்தை நிறுத்தி சோதனை செய்த போது அந்த பேருந்தில் அந்தமானில் இருந்து வந்திருந்த சக்திவேல் என்பவர் பயணம் செய்துள்ளார். அவரது உடைமைகளை பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது அவர் வைத்திருந்த பையில் கட்டுக்கட்டாக பணம் ரூபாய் பத்து லட்சம் இருந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து அந்த பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை அதிகாரிகள் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவரிடம் அந்த பணத்துக்குரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் அந்த பணத்தை பறிமுதல் செய்தனர். அவரிடம் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் அவர் அந்தமானில் இருந்தபோது ராமநாதபுரம் மாவட்டம் ஆற்றங்கரை பகுதியைச் சேர்ந்த ஒருவருடன் பணம் பண பரிவர்த்தனை இருந்ததாகவும் தற்போது தன்னுடைய மருத்துவ சிகிச்சைக்காக பணம் தேவைப்பட்டதால் ஆற்றங்கரையைச் சேர்ந்த அந்த நபரிடமிருந்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக் கொண்டு செல்வதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கான உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் பத்து லட்சம் பணத்தையும் பறக்கும்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். அந்த பணத்தை ராமநாதபுரம் கருவூலத்தில் ஒப்படைத்துள்ளனர். தொடர்ந்து ராமநாதபுரம் பகுதியில பறக்கும்படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா.
ராமநாதபுரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட தொகை குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.